கொடுக்கப்படவில்லை. இப்போ உலகத்தில் நம்ம எல்லாம் இலவசமாக கிடைக்குது அப்படிங்கும்போது அந்த இலவசத்துக்காக ஏங்கி மக்கள் வந்து வாழ்கிறாங்க இல்லையா? ஆனால் எதுவுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக கொடுக்கப்படுறது கிடையாது. உங்களுக்கு அரசு மூலமாக கிடைச்சாலும் சரி, அல்லது அரசாங்கத்தின் மூலமாக கிடைச்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு சார்ந்து சுற்றி இருக்க மூலமாக கிடைச்சாலும் சரி, எப்போதுமே இலவசமாக எதுவும் கொடுக்கப்படுறதில்லை. அங்கே ஒரு நோக்கம் வந்து கண்டிப்பாக இருக்குது. நன்மையை நினச்சி ஒருத்தர் வந்து தங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே வாரி வாரி கொடுத்தால் கூட அங்கும் அது இலவசமாக கொடுக்கப்படுறதில்லை. அங்கே அவரோட நோக்கம் என்னென்னா, கொடுக்கப்படுற நன்மை அந்த பக்கத்திலிருந்து பிரதிபலனாக அவர் நன்றாக வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கக்கூடிய தான் கொடுக்கப்படுது. அப்போ இலவசமாக நீங்கள் கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாது. இலவசமாக கிடைக்கிறது எல்லாருமே இலவசமாக தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்துறீங்க இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் எதையெல்லாம் வீணாக்கின்றீர்களோ அதெல்லாம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தர்மம், அதை தான் நீங்கள் வீணாக்குறீங்கன்னு அர்த்தம். அதனால் இலவசமாக கிடைச்சிங்களோ அலட்சியப்படுத்த வேண்டாம். இந்த உடம்பு நமக்கு இலவசமாக கிடைக்கல, இந்த உடம்பு வந்து இலவசமாக கிடைக்கல. ஆனால் இதை பார்த்து இலவசமாக கிடைச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த உலகம் நமக்கு இலவசமாக கிடைக்கல, ஆனால் வந்து உலகம் இலவசமாக கிடைச்ச தான் இருக்கும். இறைவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த இதுக்குள்ளே ஒரு ஆத்மாவை வச்சு அதுக்கு ஒரு இயக்கத்தை உயிரை கொடுத்து, அதுக்கு இயக்கிறதுக்கு ஒரு உடம்பை கொடுத்து, அதுக்கு ஒரு மனசை கொடுத்து, அந்த மனமும் உயிரும் உடலும் சேர்ந்து இயங்கும் போதே அந்த ஆத்மாவுக்கு சக்தி கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. அப்போ இத்தனையுமே சேர்ந்து கொடுக்கப்படுறது யார்? நாம ஒன்றும் கொண்டு வரல, எல்லாத்தையும் ஒருத்தர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அந்த யாரோ ஒருத்தர் இறைவனாக இருக்கலாம், இல்லை வேற்று கிரகத்தில் இருக்கக்கூடிய பெரிய சக்தியாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அந்த பெரிய சக்தியாக இருக்கிறத நம்ம இறைவன் சொல்லி சொல்கிறோம். அப்போ இலவசமாக எதுவுமே கிடைக்கல. நாம் இந்த அப்பா அம்மாட்ட தான் போகணும், இந்த இடத்துல தான் போய் வாழணும்னு சொல்லி நாம தான் கேட்டு வர்றோம். இந்த பிரபஞ்சத்தில் பலவிதமான ஆத்மாக்கள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும்போது நாம் இப்போ வாழ்கிற வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையோட வெளிப்பாடு என்ன தெரியுமா? உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். நாம் வந்து உழைக்கிறதுனால கிடைக்கிறது ஒரு பணம் கிடைக்கிறது இல்லையா, அது மாதிரி நாம் இதுக்கு முன்னாடி செய்த பலனாகவே நாம் இப்போ பூமியில் வந்து பிறவி எடுத்து வந்து வாழ்கிறோம். அப்போ செய்த செயலுக்கான ஒரு கூலி. இப்போ ரொம்ப நல்லவனாக இருந்துக்கிட்டு படாத துன்பப்பட்டா அதெல்லாம் முன்ன செஞ்ச பாவத்தினுடைய பலன். அப்போ இனிமேல் தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு கொடுத்துருக்காங்க இறைவன். ஆஹா, நான் நல்லவனாக இருந்திருக்கிறேன், ஆனால் முன்னாடி செஞ்ச பாவத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவன் திங்க் திங்க் பண்ணுறான் இல்லையா, சிந்தனை வந்து மேலும் பலவிதமான புண்ணியத்தை அவனுக்கு கொடுத்துருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது அந்த சிந்தனையே வருது, இல்லை அந்த சிந்தனையே வராது. அப்போ இறைவன் நன்றி தான் சொல்லணும். அப்போ யாருக்கெல்லாம் ஆண்டவா நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, இது நீங்கள் இப்போ தப்பு பண்ணது கிடையாது, முன்னாடி பண்ணதுக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்து உங்களுக்கு குற்றம் பண்ணுறதுக்கு எண்ணமே வரலை, தவறு பண்ணுறதுக்கு நோக்கமே வரலை, யாரையும் கெடுக்கணும் யாரையும் அழிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வரலை அப்படின்னா நீங்கள் மகா பாக்கியசாலியாக மாறிட்டீங்கன்னு அர்த்தம். இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு இறைவன் நெருங்கி போக போறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது முன் செய்த கர்ம வினையின் பலனாலேயே நம்ம இப்போ வந்து வாழணும். அப்போது இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்க அந்த வாழ்க்கைன்னு கேட்டால் இலவசமாக கொடுக்கப்படலை. இந்த உலகத்தில் நல்ல விஷயத்தை வந்து யாராவது ஒருத்தர் போய் இது நீ இப்படி செஞ்சால் நல்லா இருப்பேன்னு சொன்னால் அதை கேட்பதற்கு இங்கே ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்?
ஏன்னா நன்மையான விஷயமாக இருந்தாலும் அதற்கு ஒரு வேலை, ஒரு கூலி கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு ஆத்மாவும் ஆசைப்படுது. அதாவது ஒவ்வொரு உயிரும் ஆசைப்படுது, ஒவ்வொரு மனுஷங்களும் ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்க போய் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன விஷயத்த இப்போ இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மருந்து சாப்பிட்டா நல்லா இருப்பீங்க, இந்த மாதிரி வந்து வாழ்க்கையை முறை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக வாழ்வீங்கன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது அப்படி வரக்கூடிய வார்த்தை வந்து ஆசீர்வாதப்பட்ட வார்த்தையாக யாரும் நினைக்கிறதே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கவங்ககிட்ட, பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட, உங்கள் நண்பர்கிட்ட, உங்கள் சொந்தக்காரங்கிட்ட, உங்கள் பிள்ளைங்கிட்ட கூட எப்போ இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க கூலி நான் இப்படி எதிர்பார்க்குறதுன்னா வாழ்க்கையில் ஒரு வலி, ஒரு வேதனை அப்படிங்கிறது வரும்போது அதுக்கப்புறம் கேட்டால் மட்டும்தான் அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சொன்னால் அதை ஏற்றுக்கிறதுக்கு இந்த உலகமே தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது இலவசமாக ஏதாவது கொடுக்கப்படுது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது பொய். புற வாழ்க்கையில் அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய ஆட்சிக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா அப்பயும் அங்கே இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படல. நீங்கள் கல்வியை வந்து அரசாங்க பள்ளியில் போய் படிக்கிறீங்க அப்படின்னா இலவசமாக படிக்கிறது அர்த்தம் கிடையாது. நாம் ஒவ்வொரு நுகர்வோர்கள் ஒவ்வொருவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள் வாங்கும்போது அதில் மூணு பர்சன்டேஜ் கல்வி வரி வந்து கட்டுறோம், டேக்ஸ் வந்து கட்டுறோம், சரிங்க, எஜுகேஷன் டேக்ஸ் கட்டுறோம். அப்படி கட்டும்போது நம்மளுடைய கல்வி வரி டேக்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து படிக்கிறோம். அப்போ இங்கே புரிஞ்சுக்கணும், என்ன புரிஞ்சுக்கணும், இலவசமாக எதுவும் இங்கு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான். அப்போ புற வாழ்க்கையை தாண்டி இந்த இறை வாழ்க்கைக்கே போகும். அப்போ உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதலின் பேரில் உங்களுடைய முகம், உங்களுடைய உடல், உங்களுடைய தாய் தந்தையர், உங்களை சுற்றி இருக்க சுற்றத்தார், உங்களுக்கு குருமார்கள் எல்லாருமே நீங்கள் கேட்டு பெற்ற கூலிக்கான ஊதியமே. அப்போ அந்த ஊதியத்தை சரியாக பயன்படுத்தி நீங்கள் ஊழியம் செய்யணுங்கிற. அப்போ கண்ணன் என்ன சொல்கிறான், கர்மயோகியாதீரன்னு சொல்கிறான். என் நண்பர் ராஜேஷ் சொல்லுவார், இந்த உலகத்துக்கு மற்றவங்களாம் தேவையில்லை, கர்மயோகியே தேவைன்னு சொல்லி கண்ணபிரான் சொல்கிறாரு. அதனால் கர்மயோகியா நீ இருக்கிற மாதிரி இருந்தால் இரு, இல்லைன்னா என் கூட இல்லை இருக்காத மாதிரி. இப்போ அவங்க கூட எனக்கு தொடர்பு வந்து அதிகமாக கிடையாது, சரிங்க. ஏன்னா நான் உங்களுடைய பாசம் பற்று அந்த பிணைப்பு வந்து அங்கே அதிகமான தொந்தரவு கொடுத்ததுனால குரு என்ன பண்ணிட்டாரு, தூக்கி எறிஞ்சிட்டார். அப்படி தூக்கி எறிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி. அப்போ தூக்கி எறிதல் நமக்கு நல்லது, நம்மை நிராகரிக்கிறது அப்படின்னு நமக்கு நல்லது, நம்மளை அவமானப்படுத்துவது நமக்கு நல்லது, நம்மளை ஏமாற்றுவது நல்லது, துரோகம் பண்ணுறது நல்லது. அப்போ தான் துரோகம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சிக்க முடியும், ஏமாற்றுறது எப்படி இருக்குன்னு புரிஞ்சிக்க முடியும், தூக்கி எறியும் போது எப்படி வலிக்கும், அந்த தூக்கி எறியக்குள்ளே போய் சிக்கக்கூடாதுன்னு தெரியும். அப்போது இது எல்லாமே ஒரு கூலி தானே. இப்போ எனக்கும் கொடுக்கப்பட்டது அறிவுரை எப்படி நல்லா இருக்கும்போது இதெல்லாம் செய்யாதப்பா அப்படின்னு சொல்லப்பட்டது, அதை நான் கேட்கல. அடிபட்டதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் மேம்படைஞ்சு போயிட்டுருக்கிறேன். இப்படி தான் ஒவ்வொரு மனுஷனுமே இருப்பாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், நம்ம அடிபட்ட ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுவாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை காப்பாற்றுறதுக்காக சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த சொல்லிக்கிட்டே இருக்க விஷயத்த யாரெல்லாம் கேட்கின்றாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அப்படி கேட்கறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அவன் சிறப்பாக வாழ்கிறானா, சொல்லக்கூடிய மனிதர் சிறப்பாக இருக்கின்றாரா, அவர் பின்னாடி செயலுக்கான விலை இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கறது நல்லது. ஏன்னா இங்கு வந்து ஏமாற்றமும் எல்லா தன்மையும், அதாவது நல்ல தன்மையும் தீய தன்மையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எவ்ரி ஆக்ஷன் டூ ரியாக்ஷன் அப்படிங்கிறத நான் சமீபத்தில் வந்து என்னுடைய பாப்பாவை பள்ளிக்கூடத்தில் போய் பார்க்க போயிருந்தேன். அப்போது மாணவர்கள்லாம் வந்து பந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த பந்து விளையாண்டுருந்த சமயத்தை நான் பார்க்கும்போது அந்த இடத்துல நானும் ஒரு மாணவனாக போய் நிற்காத மாதிரி எனக்கு பழைய ஃபீலிங் இருந்துச்சு. ஸ்கூலில் இருந்த மாதிரி சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. அப்போது ஒரு பந்து வந்து ஒரு பையன் கையில் வந்து விழுகுது. விளையாடுற நேரத்தில் தூக்கி போடும்போது கையில் எதிர்பார்க்காம திரும்பி பேசும்போது கையில் விழுகுது. விழுந்தவொடனே அந்த பையன் என்ன சொல்கிறான், ஹே யாரை போடுறது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இப்படி பார்க்குறான். அப்போ ஒரு ஹாப்பினஸோட பார்க்குறான். பார்க்கும்போது சரி கையில் விழுந்துச்சடா அப்படின்னு சிரிக்கிறாங்க. அப்படி மகிழ்ச்சியாக வந்து சிரிச்சுக்கிட்டே எல்லாரும் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது என்னது, பந்து வந்து விழுகுது. விழுகும்போது அவன் வந்து மகிழ்ச்சியாக வந்து அதை பார்த்து சிரிச்சு சிரிக்கிறான். இதே வந்து அந்த பந்து தெரியாமல் யாரோ ஒருத்தர் மேலே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எவனா தூக்கி போடுறது, ஆ என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வரும், ஆத்திரம் வரும். இதுதான் ஆக்ஷனுங்கிறது என்னது, பந்து வந்து விழுகிறது தான் ஆக்ஷன். ஆனால் அந்த ரியாக்ஷன் ரெண்டாக வருது. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோபமாக இருக்குது. அப்போது எல்லா இடத்துலையுமே இதுதான் விஷயம். Every action getting two reaction. ஒரு செயலுக்கு இரண்டு விதமான இயக்கம் வந்து நடைபெறுது. அப்போது அந்த இயக்கத்தில் ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். அப்போ பாசிட்டிவ் விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் உங்ககிட்ட பேசலை, நீங்கள் ரொம்ப அன்பு வச்சுக்கிறீங்க, அவர் உங்கள் கூட பேசவே இல்லை அப்படிங்கும்போது என் கூட பேசாமல் போயிட்டேன், என் கூட பேசாமல் போயிட்டேன்னு ஃபீல் பண்ணுறது ஒரு விதமான நெகட்டிவ். அதே வந்து பேசலை, சரி அவன் பிஸியாக இருப்பான், பார்க்கும்போது பேசிக்குவோம் அப்படின்றது பாசிட்டிவ். பேசலைங்கிறது ஒரே ஒரு ஆக்ஷனு, சரிங்களா? அதுக்கு ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பார்க்கும்போது பேசிக்கலாம்னு ஒன்று, பேசவே இல்லைன்னு வருத்தப்படுறது ஒன்று. ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டார், சரிங்களா? துரோகம் பண்ணோன்னா ஆஹா என்ன போய் துரோகம் பண்ணிட்டானே, இப்படி நான் நல்லது பண்ணனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறது நெகட்டிவ். துரோகம் பண்ணிட்டானா சரி ஓகே இனிமேல் அளவாக வச்சுக்குவோம், இது பாசிட்டிவ். ஸோ அளவாக வச்சுக்குவோம், விலகி இருப்போம், இது பாசிட்டிவ், சரிங்களா? உங்களுக்கு ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, சார் இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறத விட ஏமாந்துட்டோம், அனிமேல் ஏமாறாமல் பார்த்துக்குவோம், அந்த ஏமாத்துறவங்ககிட்ட விலகி இருப்போம், இது பாசிட்டிவ். ஸோ எப்போ எல்லாம் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவான விஷயங்கள்லேருந்து வெளியே வரீங்களோ அப்போ தான் வந்து உங்களுடைய உயர்வு வந்து அதிகமாக கிடைக்கும். வேலை இல்லையா, ஆ வேலையெல்லாம் போச்சு, அடுத்த நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், எது பண்ண போகிறோம், தவிக்கிறது நெகட்டிவ். வேலை இல்லைங்கிறது ஒரே ஒரு ஆக்ஷன் தான், சரிங்களா? Every action getting two reaction அப்படிங்கும்போது வேலை தேடணும், புதுசாக தேடிக்குவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவ். அப்படி நீங்கள் ஒவ்வொரு சமயத்துலேயுமே இங்கே கொடுக்கப்படக்கூடிய விஷயம் நாம் செய்த செயலுக்காக நமக்காக கொடுக்கப்பட்ட கூலி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் வந்து பயணம் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி மேலே வெற்றி. இப்போ ஒரு பையனுக்கு கல்யாணமே ஆகலை, அவங்க வீட்டில் வந்து விவசாயம் பார்க்குறாங்க, அதனால் வந்து சரியான பொண்ணு அமைய மாட்டேது, வேலையும் அமைய மாட்டேது அப்படிங்கும்போது நான் எங்கேருந்து போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தா அது நெகட்டிவ். அதை விட்டுட்டு கொஞ்சம் என்ன பண்ணுவோம், பயணம் பண்ணி போய் பார்ப்போம், பார்த்து நமக்கு ஏதாவது கிடைக்குதான்னு தேடுவோம் அப்படின்னு பார்க்குறது பாசிட்டிவ்.
அப்போ பாசிட்டிவ் வேணுமா நெகட்டிவ் வேணுமாங்கிறத ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கலாம். இந்த ஒத்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, every action getting two reaction அப்படிங்கிறது. அந்த டூ ரியாக்ஷனில் ஒரு ரியாக்ஷன் வந்து பாசிட்டிவ், இன்னொரு ரியாக்ஷன் வந்து நெகட்டிவ். இதை மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நடந்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு க்ஷணமும் ஒவ்வொரு வேலையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் பாசிட்டிவ் மட்டுமே எடுத்துக்க முடியும். சொந்த பந்தம்லாம் உங்களுக்கு வெறுக்கிறாங்களா, எல்லாரும் வெறுத்து ஒதுக்கிட்டாங்களே, ரொம்ப வேதனையாக இருக்குதே அப்படின்னு பண்ணால் நெகட்டிவ். ஆ எல்லாரும் வெறுத்து ஒதுக்கிட்டாங்களா, ஓகே, நம்ம வந்து அமைதியான வேலையை பார்ப்போம், இது பாசிட்டிவ். இந்த மனசு வர்றதுக்கு நமக்கு ஒரு பக்கம் வந்து வரணும். அப்போது அந்த மாதிரி பசங்க விளையாடும் போது கூட எனக்கு சில நேரத்துக்கு கோவம்லாம் வரும், டென்ஷன் ஆவேன். இப்போ அந்த வார்த்தை அந்த உணர்வு வந்த உடனேவும் இப்போ எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி டென்ஷன் ஆகிறதில்லை. அவங்க வேறு தான் அவங்களுடைய இயல்பு. நாம் என்ன பண்ணுவோம், நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருப்போம். ஏதாவது நண்பன் சொல்லுவான், ரோட்டில் போகும்போது சண்டையெல்லாம் போட்டிருப்பாங்க. நான் பார்க்கும்போது ஏ சண்டை போட்டுருக்காங்க பாரு, அதெல்லாம் அதை தடு தடுக்கலாம்ல, அதெல்லாம் பண்ணலாம்ல, ஆன்மீகத்துக்கு போகலாம் அப்படின்னு கேட்பேன். நான் பார்க்கலையே அப்படிம்பார். உன் கண்ணில் மட்டும் தானே தெரியுது, என் கண்ணில் இதெல்லாம் என்ன பண்ணுறது தெரிய மாட்டேங்குது. நான் இந்த மாதிரி எவ்வளோ நினச்சி உட்காந்துருக்கிறதுனால என்னை நோக்கி என்ன வராது, என்னை நோக்கி நெகட்டிவான விஷயங்கள் தப்பான விஷயங்கள் நான் கண்ணில் பார்க்கவே முடியாது அப்படிமா நண்பன். அப்படியா அப்படின்னு கேட்பேன். அப்போ நிறைய வாக்குவாதங்கள்லாம் முன்னெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ என்ன யோசித்து பார்த்தோம்னா, சே எவ்வளோ சீத்தனமான வாக்குவாதம்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தோணுது. அந்த இயல்புங்கிறது இதுதான் விஷயம். அப்போது நம்ம பார்க்கக்கூடிய பாசிட்டிவ் கோணத்தில் பார்க்க ஆரம்பிச்சோம்னா அங்கே தப்பான விஷயங்கள் தெரிவது குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிச்சிடும். அப்போ எதெல்லாம் நம்ம வந்து செய்யணுமோ அதை அத்தனையுமே செய்யறதுக்கான வேலையை இங்கே நீங்கள் செயல்படுத்தாங்க. அதனால சொல்கிறேன், எதுவுமே இங்கே என்ன பண்ணல, இலவசமாக கொடுக்கப்படவில்லை, எல்லாமே உங்களுக்கானதாக கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது என்ன பண்ணக்கூடாதுன்னா உதாசீனப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனாக நீங்கள் இருந்து உங்களுக்கு கணினி கொடுத்தால் இலவசமாக கொடுத்த கம்ப்யூட்டர் தானே தட்டி எறிவோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. யாராவது உங்களுக்காக வந்து காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ ஃபீஸ் கட்டி படிக்க வச்சுருந்தாங்க அப்படின்னா, அதே கவர்மெண்ட்டே கட்டி படிக்க வச்சிருக்குது, நம்ம படித்தானே பாஸ் ஆனா என்ன, பாஸ் ஆகட்டா என்ன அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. சரிங்களா? அப்போ யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சும்மா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கொடுக்குறதோட நோக்கம் என்னென்னு பார்க்கணும். அவங்க நம்ம நல்லா வாழ்றது கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதை உதாசீனப்படுத்தாமல் நல்லா வாழ்ந்துக்கணும், அது நமக்கான கூலி பரிசு கிடைச்சிடும். நல்லா வாழாமல் நம்ம பின்னாடி வந்து நமக்கான விஷயத்தை எடுத்துக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போது அங்கே மறுக்கணும். No, I don't want this gift அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடணும். எனக்கு இந்த பரிசு வேண்டாம், இந்த இலவசம் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிடணும். எப்படி ஒதுக்கணும்னா, வேண்டாங்க ஐயா நீங்கள் வேறு யாருக்கு கொடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம உள்ளம் வந்து எப்படி இருக்கும்னா தெளிவாக இருக்கும். நாம் எப்போதெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து தேவையில்லாமல் உள்ளே இழுத்து போட்டு வைக்கிறோமோ நம்ம மூளை அதுக்கு பழகி நம்ம மனசு அதுக்கு பழகி போயிட்டு என்ன பண்ணிடும்னா அந்த நெகட்டிவ் பாதையிலேயே போக ஆரம்பிக்கும். அப்போது உதாரணத்துக்கு நான் சின்ன வயசுலேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இலவசத்தை எதையும் வாங்கிக்க மாட்டேன். கவர்மெண்ட்டில் கொடுக்குற இலவசத்தை கூட அதிகமாக நான் வாங்குறது கிடையாது. இந்த டிவி, வாஷிங் மிஷின் இது எதுவுமே வாங்குறது கிடையாது எப்பயுமே. அப்போது எங்கள் வீட்லேயும் எங்கள் அம்மா வாங்க விட மாட்டேன். அப்போ எங்கள் அம்மா கேட்பாங்க, நீ ஒருத்தர் மட்டும் மாறி இந்த மாதிரி வாங்காமல் இருந்தால் நாடு உருட்டுருமா அப்படின்னு கேட்பாங்க. நாடு உருப்படுறதுக்கான வேலையை வந்து தனி ஒரு மனுஷன் செய்யணும். அவன் தனக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வரணும். நான் இருக்கிறது எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது, நான் என்னோடய நேர்மையில் நான் வாழ்கிறேன். நான் ஒரு டிவி வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் உழைச்சி வாங்கினா அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும், அப்போ வந்து ஹாப்பினஸாக இருக்கும். அப்போ ஸ்கூலில் வந்து நான் படித்து ஃபஸ்ட் மார்க் வாங்கிக்கிறேன், அப்போ பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
எனக்கு ஒரு சைக்கிள் கொடுக்குறாங்க அந்த திறமைக்கு அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் சும்மாவே கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு சந்தோஷம் இருக்காது. அதை பார்க்கும்போது ஒரு ஆனந்தம் வராது. சும்மா கொடுத்தது தானே அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு ஃபீலிங் இருக்குமா, அதனால எனக்கு வேண்டாம். எங்கள் அம்மா திட்டுவாங்க, ஊரே வாங்குது, நாடே வாங்குது, பணக்காரங்கெல்லாம் கூட வந்து வாங்கிட்டு போகிறாங்க கொடுக்குறத, நம்ம காசு தான், நம்ம காசை தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படிம்பாங்க. நம்ம காசு நம்மளுக்கு கொடுத்தாலுமே இந்த நேரத்தில் இந்த மாதிரி சூழ்நிலை வேண்டாம், என் வெற்றிக்கு பரிசாக கிடைத்தால் அது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், நான் உழைத்து பெற்றதாக இருந்தால் எனக்கு அது உயர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருப்பேன். அந்த பழக்கமே வந்ததுனால எப்போதெல்லாம் சோர்வு அடைகின்ற போதெல்லாம் மறுபடியும் என்னோட உள்ள என்ன பண்ணும், நம்ம எப்படி முன்னாடி இருந்தோம்னு சொல்லி ஊக்கப்படுத்தி எனக்கே ஒரு ஊக்கத்தை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த பழக்கம் தான் நம்ம மூளைக்கு நம்ம கொடுக்குறது. ஸோ அந்த பழக்கத்தை தான் நீங்கள் வந்து கொண்டு வரணும். அப்போது இலவசமாக இங்கே எதுவும் கொடுக்கப்படுவதில்லைங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு எது கிடைச்சாலும் அது மதிங்க, சரிங்களா? நாம் செய்ய வேண்டிய கடமையை நமக்கு தகுந்த மாதிரி, நம்ம உள்ளத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டான முறையில் செய்யறதுக்கான முயற்சி நம்ம செஞ்சு தோற்று போனாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் ஏதாவது ஒரு மாற்றத்தில் செஞ்சு மாட்டிக்கிட்டோம்னா அதுதான் ரொம்ப கஷ்டம். உங்கள் உடம்புல ஒரு பிணி வந்துருச்சா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன பசங்களாக இருக்கிறீங்க, ஒரு பத்தாவது படிக்கிற பசங்களாக இருக்கிறீங்க, அப்பா அம்மாவுக்கு ஒரு பிணி வந்துருச்சா, இல்லை வீட்டில் ஒரு கஷ்டம் வந்துருச்சா, அப்போ என்ன பண்ணுங்க, பொறுப்பை கையில் எடுத்துக்கங்க. உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்கிறேன். நம்ம வள்ளலார் இருக்கார் இல்லையா, அந்த வள்ளலாருடைய கதையை கேட்போம். வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா, வள்ளலாருக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமியை பற்றிலாம் சத்தங்கள்லாம் பேசுவாராமா. அப்படி பேசும்போது ஒரு நாள் வள்ளலாரோட அண்ணனுக்கு வந்து காய்ச்சல், உடம்பு சரியில்லாம போச்சு. அப்போ என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் சத்சங்கம் பேசணும்னு இருந்தேன்ப்பா, நீ போய் என்ன பண்ணு, அவங்க கிட்ட போய் அண்ணன் இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லியிருப்பா, எனக்கு காய்ச்சல்னு சொல்லியிருப்பா அப்படின்னு. அந்த ராமலிங்கம், அவர் ராமலிங்க செட்டியார்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் அந்த செட்டியாரை பார்த்து, இன்னொரு செட்டியார் இருக்கிறவரை பார்த்து, ஐயா இந்த மாதிரி அண்ணன் வர முடியாதுங்க அப்படின்னு. என்னப்பா உங்கள் அண்ணன் நம்பி நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு பாடுபட்டு வச்சுருக்கிறோம், நிறைய மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நேரத்தை வர முடியாதுன்னு சொல்கிறியப்பா அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்கிறாரு, காய்ச்சல் இதெல்லாம் வந்து உடம்பு சரியில்லாத போகிறதுலாம் திடீர்னு சொல்லிட்டாங்க, அவரும் அதுவாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வந்ததுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் கேட்டாராம். கேட்டோம் இப்போ என்ன பண்ணு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் காக்கும்போது இவர் சொல்கிறார், வள்ளலார் சொல்கிறாரு, நான் வேணால் பெரிய புராணம் படிக்கட்டுமா அப்படிங்கிறார். அவருக்கு இப்போ ஏழு வயசாகும். நான் வேணால் பெரிய புராணம் படிக்கட்டுமா அப்படிங்கிறார். சரி படி அப்படிங்கிறார். வள்ளலார் போய் பெரிய புராணம் படிக்கிறார். பெரிய புராணம் படிக்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சாமா, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமும் போயிடுச்சாமா. ஆனால் அப்படி போகும்போது கூட ஒரு மக்கள் கூட எந்திரிச்சு போகவே இல்லையாமா. அப்படியே உட்காந்தத்துல உட்காந்து அப்படியே கேட்டே இருந்தாங்களாம். அவ்வளோ அருமையாக வந்து நிதானமாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க வள்ளலார் சொன்னது. கேட்டுட்டு இருந்த மக்கள் தான் வியந்து போனோடனே முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே சத்சங்கம் முடிஞ்ச உடனே அந்த செட்டியார் இருக்காரு, அவர் என்ன பண்ணாராமா, ஒரு சாக்கு மூட்டை நிறைய பணத்தை போட்டு வள்ளலார்ட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இதை வந்து நீங்கள் கொண்டு போய்க்கோன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அந்தளவுக்கு சூப்பராக வந்து வள்ளலார் கொடுத்து கொண்டு போக சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்ணார், வள்ளலார் பணத்து மேலாம் பற்று இல்லாதனால போகிற வழியை தூக்கி போட்டு போயிட்டார். சரிங்களா? போகிற வழியில் பணத்தை தூக்கி போட்டு அவர் பேசாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனால் தான் சாப்பாடுங்கிற மாதிரி பட்னி இருக்க காலம் தான். ஆனாலுமே வள்ளலாருக்கு அது மேலே பற்று இல்லை. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணன் ரெடி ஆயிடுச்சு. அப்போ வந்து செட்டியாரை கூப்பிட்டு ஒரு ஃபோன் பண்ணுறாரு, ஐயா ஏதாவது இருக்கா, ப்ரோக்ராம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காரு. கேட்டவுடனே ஆமாப்பா இருக்குப்பா, வந்துருப்பா அப்படிங்கிற, வந்து ப்ரோக்ராம் இருக்குப்பா அப்படிங்கிற, ஆ நான் வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாரு. அப்போ சொல்லுமா, தம் கண்ணா நீ வர வேண்டாம், ராமலிங்கத்தை அனுப்பிச்சு விடு, ராமலிங்கம் அன்னைக்கு சத்சங்கம் பேசுனது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதனால் ராமலிங்கம் அனுப்பிச்சு கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்களாமா. அப்படி சொல்லி ராமலிங்க ராமலிங்க ஐயா வள்ளலாரையே வந்து அதிகமாக கூப்பிட ஆரம்பிச்சாங்களாம். அதுலேருந்து வள்ளலார் வந்து வெளியே வந்துட்டார். அது ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அந்த தம்பியாக்கி இருக்கக்கூடியவர் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாத சமயத்தில் அங்கே வந்து கூட்டத்துக்கு மக்கள் உட்காந்துருக்காங்கும் போது வேண்டுமானால் நான் இந்த செயலை செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டார் இல்லையா? அப்படி கேட்டதுனால அவருக்கு உயர்வு கிடைச்சிது. அதாவது பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டார். பொறுப்பை கையில் எடுப்பவன் தலைவனாவான் அப்படிங்கிறதுக்கு வள்ளலாருடைய கதை வந்து உங்களுக்கு ஒரு உதாரணம். வாழ்ந்த வளர்ந்த கதை, இது மாதிரி நிறைய வாழ்ந்து வளர்ந்த கதை இருக்குது. அப்போ உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை வருது, உங்கள் வீட்டுக்கு ஒரு தொந்தரவு வருது, வீடு வறுமையாக இருக்குது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியல, அண்ணனுக்கு உடம்பு முடியல, தம்பிக்கு உடம்பு முடியல, அக்காவுக்கு முடியல, இந்த மாதிரி சமயத்தெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த செயலுக்கு நாம் நம்முடைய பங்களிப்பு என்ன செய்ய முடியும், அப்போ வீட்டு வறுமையை போக்குறதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ண முடியும் அப்படின்னு எப்போது நீங்கள் பொறுப்பை எடுத்துக்கொள்கிறீர்களோ அப்போது வள்ளலாரை போல உங்களுக்கும் உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதுதான் அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கான ஒரு பண்பாட்டுக்கான கதை. அப்போது எப்போயெல்லாம் நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கிறீங்களோ அப்போயெல்லாம் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி இங்கே எதுவுமே இலவசமாக கொடுக்கப்படலையா, அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன போட்டி வந்ததுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கடைக்காரர், ஒரு வியாபாரி ஒரு சாமியார்கிட்ட போய், ஐயா நான் வியாபாரம் செழிப்பாக வர்றதுக்கான ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லி வேண்டிட்டு போய் ஒரு கடை வைக்கிறார். கடை வச்சோடனே அந்த கடையும் நல்லா நடந்துட்டு இருக்குது. நடந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து அந்த சாமியாரை அவரை போய் பார்க்கலான்ட்டு போகிறார். போகும்போது சோகமாக உட்காந்துருக்காப்புல. உட்காந்துருக்கும்போது, என்னப்பா சோகமாக உட்காந்துருக்குற? ஐயா நீங்கள் சுத்தம் சொ சொன்ன மாதிரி வந்து கடை வச்சேன், வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடை ஓஹோ ஓஹோன்னு நடந்துச்சு. இப்போ பாருங்கள் ஆப்போசிட்டில் பெரிய ஹோட்டல் கட்டிட்டாங்க, பெரிய கடையெல்லாம் போட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, எல்லாம் சேர்ந்து போட்டிருக்கும்போது எனக்கு ஆள் வருவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, அப்படியே கவலையாக இருக்குதுங்கய்யா அப்படின்னு சொல்கிறாராமா. இந்த ஒரு என்ன பண்ணுறாரு, உடனேவா அவரை பார்த்துட்டு, நீ என்ன பண்ணு, தினந்தோறும் பக்கத்து கடையும் நலமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சாமி கும்பிடு. இரவு கடையை பூட்ட போதும் பக்கத்து கடையும் நலமாக இருக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே உன் கடையை பூட்டிட்டு போ அப்படிங்கிறார். அவருக்கு உடனே கோவம் வந்துச்சு, என்ன சாமி நீங்கள் இப்படி போய் சொல்கிறீங்க, ஆ நானே கஷ்டத்தில் உட்காந்துக்கிறேன், பக்கத்து கடையும் நல்லா இருக்குன்னா அவன் நல்லா இருக்கான் அவனுக்கு கும்பிடுறா அப்படின்னு மறுபடியும் சாமி சொல்கிறார், பக்கத்து கடையும் நலமாக இருக்கட்டும் சொல்லி கும்பிட்டுக்கிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளம்பிடுறாரு. கிளம்பி போயிட்டு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் அங்கே போகிறார். வரும்போது என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. சாமி வாங்க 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 வாங்க, நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே, வாப்பா என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு, நீங்கள் சொன்ன மாதிரியே பக்கத்து கடையே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கும்பிட்டேன். ஒன்று சொல்லிட்டு கும்பிட்டுட்டே வந்து க கடையை போட்டேன். கடையை திறக்கும் போது பண்ணேன், ஒவ்வொரு நிமிஷம் அதை நினச்சிக்கிட்டே வியாபாரம் பண்ணேன். இப்போ என்னப்பாச்சு என்ன நினச்சின்னு சொல்லு அப்படிங்கிறாரு. என்னாச்சுன்னா அந்த கடைக்காரரு திடீர்னு எங்கேயோ வெளிநாட்டுக்கு போகிறாராமா, அதெல்லாம் என்ன பண்ணிட்டாரு, அந்த கடையை நீயே எடுத்துக்கிறியாப்பான்னு கொடுத்து என்கிட்டயே சேல்ஸ் பண்ணிட்டாருங்க. இப்போ ரெண்டு கடைக்குமே நான் தான் முதலாளி அந்த கடை என்னோட தான், இந்த கடை என்னோட தான் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அப்போ தான் அந்த சாமியார் சொன்னாராமா, இதுக்கு தான் சொல்கிறேன், நாம் வந்து யாராவது ஒருத்தர் ஆசீர்வாதம் செய்தோம் என்றால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு இரண்டு மடங்காக திரும்பி வரும். அப்போ நல்ல வார்த்தையை நீ சொன்ன அப்படின்னா நல்ல வார்த்தை உனக்கு ரெண்டு மடங்காக திரும்பி வரும். அப்படி இல்லாமல் பக்கத்தில் இருக்கான சரி இருக்கக்கூடாது, அவன் வீணாக போயிடணும், நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் வந்து உனக்கு வந்து நீ வீணாக போயின்னு வந்துடும். அதனால தான் சொன்னேன் பக்கத்து கடையும் நலமாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் இருக்கும்போது நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும், எதிர் வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க நினைக்க உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுல அதிகமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீட்டில் குடியிருக்கிறீங்க, அந்த வீட்டில் ஒரு ஹவுஸ் ஓனர் உங்களுக்கு வந்து சரியான முறையில் எதுவுமே செஞ்சிட மாட்டார். ஒயிட் வாஷ் பண்ணி தர மாட்டார், அங்கே இருக்க ஓட்ட ஓட சொல்லி சரி பண்ணி தர மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். அவர் சாட்டு கண்டுக்காமல் போயிடுறாரு. நீங்கள் தான் எல்லாத்தையுமே பண்ண சொல்லி உங்கள் மேலே பாரத்தப்படுறாரு. அப்படிங்கும்போது அவங்களை கழுவி கழுவி ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றாமல் இந்த ஹவுஸ் ஓனர் ரொம்ப நல்லா இருக்கட்டும், இந்த வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அந்த வீட்டுக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றையும் ஆனந்தமாக செஞ்சு அவங்களை நீங்கள் வாழ்த்த வாழ்த்த அந்த ஆசீர்வாதம், இந்த ஹவுஸ் ஓனர் நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே நீங்கள் வேலை செய்யும்போது உங்களை அந்த வீடு ஹவுஸ் ஓனராக மாற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்கிறது அதுக்கு தத்துவம். அப்போ நீங்கள் உயரணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நாம் திட்டக்கூடிய சொல்லும் வாழ்த்தக்கூடிய சொல்லும் எங்கிருந்து வரும்னா நம்மளுடைய ஆழ் மனசுலேருந்து வரும். சரிங்களா? அந்த ஆழ் மனசுலேருந்து வர்றதுனால, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து தான் உள்ளது வெளியே வரும். அப்போ ஆழ் மனசுலேருந்து வரும்போது அங்கே பதிவாக இருக்கும்போது உங்களையும் அறியாமல் சப்கான்சியஸ் மைண்டில் நம்ம யார் திட்டினது நமக்குள்ளே பதிவாயிருக்கும். அப்போ திட்டாமல் வாழ்த்த வாழ்த்த நம்ம என்ன ஆயிடுவோம், உயர்ந்து உயர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போது யாரெல்லாம் துரோகம் பண்ணாலுமே நீங்கள் மறுபடியும் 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 நல்ல வழியிலேயே போகிறீங்க அப்படின்னா, நல்ல வழிக்கே உங்களை கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னா அப்போ இறைவன் உங்கள் கூடயே இருக்கான்னு அர்த்தம். உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் இறைவன் செய்து கொண்டே வருகிறார் என்பதுதான் இருக்கக்கூடிய மறைமுகமான ஒரு உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையில் முடிஞ்ச அளவுக்கு நன்றி சொல்லிட்டே வாங்க. அப்போது என்ன ஒருத்தர் ஏமாத்துறாலும் அவனை வாழ்த்தணும், ஒருத்தர் துரோகம் பண்ணாலும் அவனை வாழ்த்தணும், ஒருத்தர் அடித்தாலும் வாழ்த்தணுமா? அடிக்கக்கூடிய சமயம் வரும்போது நீங்கள் இறைவா இந்த செயலை செய்வதற்கான காரணத்தை தடுப்பதற்கான வேலையை கொடுத்துருக்கு அப்படின்னா நானும் சேர்ந்து என்ன பண்ணுறேன், இங்கே தடுக்கிறதுக்காக அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்கி என்ன பண்ணலாம், அடிக்கிறதுக்கான வேலையும் செய்யலாம். எப்படின்னா ஒரு போர் நடக்குது, அந்த போர் வந்து நடக்கக்கூடாது. ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு போர் நடக்கும்போது போர் நடக்கக்கூடாது. ஒரு வேலை நடக்குது அப்படின்னா இறைவா இந்த போரை நீ தான் என்ன பண்ணுற, நடத்துகிற, அதனால் நீ எனக்குள்ளே இருந்து இதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த நேரத்தை செய்ய வேண்டிய செயலை செய்யணும். ஏன்னா இதுக்கு மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், பீஷ்மன் மட்டும் அன்றைக்கு ராஜ்யத்தை துறந்து போகாமல் இருந்திருந்தால் இப்பேற்பட்ட போரே வந்திருக்காது. அதே மாதிரி பாண்டு ராஜ்யத்தை துறந்து போகாமல் இருந்திருந்தால், உங்கள் தந்தை பாண்டு ராஜ்யத்தை துறந்து போகாமல் இருந்தால் அந்த போர் வந்திருக்காது. அதற்கப்புறம் தர்மன் சூதாடாமல் இருந்தாலும் வந்திருக்காது. இப்படி யாரெல்லாம் இந்த நாட்டை ஆள வேண்டுமோ, யாரெல்லாம் நாட்டுக்கு திறமைசாலியாக பொறுப்பாக இருக்கிறீங்களோ, நீங்கள் எல்லாம் தான் சன்னியாசம் போகிற சொல்லிட்டு வெளியே போகிறதுனால தான் இந்த போரே வருது. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை நீங்கள் செய்கிறதில்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கர்ம யோகத்தை நீங்கள் செய்கிறதில்லன்னு கண்ணன் வந்து அர்ஜுனன் சொல்லுவார். அதனால நீங்கள் காண்டிபுரத்தில் போர் தொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ என்ன அர்த்தம்னா, எவர் ஒருவர் எந்த செயலை செய்யணுமோ அந்த செயலை அவங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக செய்யணும்.
விட்டு கொடுத்து ஒதுங்கி வந்து வாழ்வது வேறு, மொத்தத்தையும் விட்டுட்டு நம்ம வாழ்க்கையும் தொலைச்சி அடுத்தவங்க வாழ்க்கையும் தொலைக்கிற மாதிரி வாழ்வது வேறு. அப்போ என்ன பண்ணோம், உங்களை சுற்றி நிறைய பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை மூழ்கி அதுக்கே இல்லாமல் உங்கள் திறமையை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்கள் திறமையை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை நீங்கள் செய்கிறீங்களோ அப்போது தான் சுற்றி இருக்கிறதெல்லாம் காணாமல் போக ஆரம்பிக்கும். அப்போ காணாமல் போனால் என்ன பண்ணணும், நீங்கள் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து வளர்த்தக்கூடிய வேலையை செஞ்சு தான் நீங்கள் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் நெகட்டிவாக போக்கவே முடியாது. உங்களை ஏதாவது நெகட்டிவ் தொந்தரவுப்படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது நான் முன் செய்த கர்ம வினையாத பலன். அது போகிற வரைக்கும் வச்சு செய்ய தான் செய்யும். அது என்ன பண்ணாது, அது விட்டு நீங்கவே நீங்காது. நம்மக்கிட்ட இந்த கர்ம வினை போகிற வரைக்கும் அது ஒரு மனிதர் மூலமாக நடக்கலாம், ஒரு குடும்பத்தின் மூலமாக நடக்கலாம், இல்லை போகிற வண்டி வாகனம் மூலமாக நடக்கலாம். சத்தம் டுரு டுரு டுருன்னு போடலாம். இல்லை ஒரு மனுஷன் வந்து சும்மாவே ரோட்டு முன்னாடி நின்று வாசல் முன்னாடி கத்திக்கிட்டே இருக்கலாம். அப்போ என்ன அர்த்தம், அதெல்லாமே கர்மா. எதுவெல்லாம் அப்படி நடக்குதோ ஊரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு சத்தம் கேட்கும், பேசுறது கேட்கும், எல்லாமே இருக்கும். இத்தனைக்கும் உள்ள அமைதியாக உட்காந்துருப்பேன். ஆனால் அமைதியாக உட்காந்துருக்கிறதுல உட்காந்துருக்கும் போது கூட சத்தமே இல்லாமல் இடத்துல உட்காந்தாலும் சத்தம் வரும். அப்படின்னா அர்த்தம் கர்மான்னு அர்த்தம். அந்த கர்மா என்ன பண்ணணும், பின்னாடி துரத்தி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதை ஜெயிக்கிறதுக்கான வேலையை நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டி வேண்டி கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அது ஒன்று தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வாழ்வதே கர்மாவை கழிப்பதற்காக தான். அப்போ யாராவது ஒரு மனுஷன் தொந்தரவுபடுத்திட்டே இருக்கானே, அப்போ என்ன அர்த்தம்னா அவன் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணதுனால அந்த மனிதனுக்கு தொந்தரவுபடுத்துவது போல உயர்ந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குது. அந்த மனுஷன் என்ன பண்ணிக்கணும், நாம் புண்ணியத்தோடு வாழ்ந்துருக்கிறோம், அதனால் தொந்தரவுபடுத்தக்கூடிய செயலை செய்யக்கூடாதுன்னு இருந்தால் பிரச்சனை இல்லை. அதை மீறி அந்த மனுஷன் செஞ்சுட்டே இருந்தால் என்ன ஆகும், இப்போ நான் எப்படி ஃபீல் பண்ணுறேனோ அதே மாதிரி அந்த மனுஷன் அடுத்த ஜென்மம் எடுத்த போது நான் எந்த தப்புமே பண்ணலையே, ஏன் எனக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய தன்மைக்கு அவன் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தால் அந்த மனுஷனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. அப்போது ஒவ்வொருத்தரும் கர்மாவில் மாட்டிக்கிட்டு தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த உலக இயக்கத்தையே கொடுத்துட்டே இருக்குது. அப்போ கர்ம வினையில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் இனிமேலேனும் கர்மாவை செய்யக்கூடாது. கர்ம யோகியாக வாழ்வது என்பது முக்கியம். என் நண்பர் ராஜ் சொல்லுவான், கர்ம யோகியே இந்த உலகத்துக்கு தேவை, மற்றவங்களாம் தேவையில்லை. வீணான பாசம், வீணான அன்பு, வீணான கோபம், வீணான விரக்தி, அதெல்லாம் எந்த விஷயமும் கிடையவே கிடையாது. நான் ஒரு ஃப்ரெண்டு மேலே இருக்கிற வெறுப்பில் என் நண்பன்கிட்ட போய் சொல்லிட்டேன், அவனை பற்றியே பேசாத, அவனுக்கு நினச்சாலே வெறுப்பாக இருக்கணும். உடனே அவனுக்கு கோபம் வந்துச்சு, எப்படி உன்னால் வெறுக்க முடியுது ஒரு மனிதனை, எப்படி வெறுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கிட்டே வந்து சொல்கிற நீ, எப்படி உன்னால் வெறுக்க முடியும், வெறுப்புன்னு எப்படி உன் உள்ளத்தில் வருது அப்படின்னு சத்தம் போட்டான். சத்தம் போட்டு தான் என்கிட்ட அதிகமாக நிறைய பேசுறது இல்லை. நான் மெசேஜ் போட்டே இருப்பேன். மெசேஜ் போட்டால் ஃபோனே பிளாக் பண்ணி வச்சிட்டாப்புல. ஏன் அப்படின்னா, நீ தினந்தோறும் தியானம் செஞ்சுட்டு இருக்கிற, அப்படி தியானம் செய்கிற நீ எந்த காரணத்துக்கும் என்ன பண்ணக்கூடாது, இந்த வெறுப்பு இந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. எங்கேயாவது ஒரு சமயத்தில் அது பழிச்சிரும். அப்படி பழிச்சிருச்சு அப்படின்னா அது நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னான். அப்போது அங்கேயும் அந்த குருவாக இருக்க நண்பன் என்ன பண்ணுறான், என்னை உயர்த்ததுக்கான வேலை செஞ்சிருக்கான். அப்போ இவனை இப்படி விலக்கி வைத்தால் தான் இவன் உருப்படுவாங்கிறது அந்த குருக்கு தெரியும். அப்போ அந்த போக்கில் நம்ம ஒரு குரு வந்து உருவாக்குவார், சரிங்களா? அப்படி நல்ல குருவெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இடம் கொடுத்த வரம். அப்போ இங்கே எதுவுமே என்ன பண்ணல, இலவசமாக கொடுக்கப்படவில்லை.
நீங்கள் உற்சாகமாக உங்கள் வேலையை செய்வது மட்டும்தான் ஒரே ஒரு பணி. சில பேருக்கு என்ன சொன்னாலுமே புரியாது, எப்படி சொன்னாலும் புரியாது, எவ்வளோ அன்பு காமிச்சாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வேறு வழியே கிடையாது, அவங்க அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்காக மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவங்க வாழ்றதுக்காக இல்லை, உங்களை இப்படி வாழ்ந்து தான் உங்களை வச்சு சேர்ந்து வந்திருக்காங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்தனி உலகம். நான் இங்கே உட்காந்துருக்கும் போது யாரெல்லாம் சந்திக்கின்றேனோ, யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருமே நான் செய்த கர்ம வினைக்காக உருவானவர்கள். அப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இருக்காங்க இல்லையா, அவங்க இடத்துலேருந்து பார்த்து யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க அத்தனை பேருமே அவங்க செய்த கர்ம வினைக்காக வந்திருக்காங்க. அப்போ யாருடைய தாக்கமெல்லாம் யார் மேலே வந்து விழுந்து யாரெல்லாம் காயப்படுத்துதோ அப்போதுதான் அந்த கர்ம வினை வந்து ஆக்டிவ் ஆகிறதே தெரியும். அது வரைக்கும் தெரியாது. அப்போ அந்த கர்ம வினையோட ஆக்டிவேஷன் வரும்போது தான் அந்த மனுஷன் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பான். அந்த புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை வேணும்னா புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஆமாம், நம்ம செய்த கர்மத்தினால்தான் இதை அனுபவிக்கிறோங்கிற தன்மையை வந்து தெரிஞ்சுக்கிறதுனாலே நாம் முன் ஜென்மத்தில் புண்ணியம் சேர்க்க வேண்டும். அப்போ இலவசமாக ஏதாவது கொடுக்கப்படுதா? எதுவும் கொடுக்கப்படல. அதனால தான் போட்டுக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு யாருக்கெல்லாம் பகிர்ந்து பகிர்ந்துக்குங்க. வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான வேலையை செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு யோகாசனம் இலவசமாக கிடைச்சதுன்னா அதை ஆனந்தமாக ஏற்றுக்கிட்டு பயிற்சி பண்ணுங்கள். மருத்துவம் இலவசமாக கிடைச்சதுன்னா அதை ஆனந்தமாக ஏற்றுக்கிட்டு அதை பயிற்சி பண்ணுங்கள். எதுவெல்லாம் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கப்படுதோ அதெல்லாம் ஆனந்தமாக ஏற்றுக்குங்க. எப்படி எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா சொத்து சேர்த்து வச்சு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க, இல்லை உங்கள் மனைவி சம்பாதிச்சு உங்களுக்கு காசு கொடுத்துட்றாங்க புருஷனாக இருந்தால், இல்லை மனைவியாக இருந்தால் புருஷன் காசு சம்பாதிச்சு காசு கொடுத்துட்றான். இப்படிலாம் கொடுத்து சொகுசாக நீங்கள் வாழ்றீங்க அப்படின்னா நீங்கள் எந்த உழைப்புமே போடலைங்க. அப்போ அவங்க மூலம் வந்திருக்கும் போது அது இலவசம் மாதிரி தான். ஆனால் அதுவும் உங்களுடைய உழைப்பினால் வந்த விஷயம் தான். அப்போ அதை வந்து அலட்சியப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறேன். அப்போ காலையில் வந்து சும்மா தான் சொல்லித் தராங்க, நம்மளும் சும்மா கடமைக்கேன்னு உட்காந்துருப்போம். உட்காந்து என்ன பண்ணுவோம், கடமைக்கேன்னு விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எதையும் விட்டுட்டு போகாதீங்க. இந்த இலவசமாக கிடைக்கிற வகுப்பையும் அதெல்லாம் நீங்கள் எப்போதோ உன் ஜென்மத்தில் போட்ட புண்ணியத்தின் வெளிப்பாட்டினாக இந்த நேரத்தில் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரம். எதுவெல்லாம் உங்களை நோக்கி திரும்ப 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 வருதோ அது உங்கள் வாழ்க்கைக்காக இறைவன் உங்களுக்கு கூட கொண்டு வந்து தொடர்புபடுத்திட்டு இருக்கான்னு அர்த்தம். அதுதான் உங்களை தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அப்போ தொடர்ந்து வந்துக்கூடிய விஷயத்தை என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறவே கூடாது. யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களெல்லாம் இந்த வீடியோ சொல்கிற கருத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். என் வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்கிறது என்றால், நான் நலமாக வாழ்வது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நலமாக வாழ்வது நிச்சயமாக உண்மைதான். அது எந்த மாற்றமும் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் நண்பர்களிலிருந்து எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய விஷயத்தில் யாருமே தோற்று போனதில்லை. ஏன் தோற்று போனதில்லை அப்படின்னா, என்னை இறைவன் எப்படி, என் தந்தையும் இறைவனும் எப்படி என்னை உருவாக்கினார்களோ அந்த வழிமுறையவே மற்றவங்களுக்கு கொடுக்கறதுனால அந்த தோல்வி வருவது கிடையாது. அதனால் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இலவசமாக எது கிடைச்சாலும்.